ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக இந்திய ரூபாய் மூலியமாக அந்த ட்ரேடை பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு வருது. இது நம்ம ஆர்பிஐயில் அப்ரூவ் பண்ணப்பட்டு பல நாடுகள் வந்து அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுட்டு இருக்குது. இன்னும் பல நாடுகள் எங்கள் கூட நீங்கள் இனிமேல் INRலே வர்த்தகம் பண்ணுங்க அப்படின்னு இந்திய அரசை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆர்பிஐ அதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ஞ்சு ஒவ்வொரு நாடாக அப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த சூழலில் இந்த INR மூலியமாக எப்படி ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் பண்ணுறது அப்படின்றத பற்றி ஒரு ஃப்ரீ வெபினார் வந்து ஃபியோவும் ஆர்பிஐயும் சேர்ந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது என்றைக்கு நடக்குது அப்படின்னா 16ஆம் தேதி ஜூன் மண்டே மத்தியானம் 3:30லேருந்து 5:30 வரைக்கும் நடக்குது. இதில் என்ன டாபிக் கவர் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி INR வர்த்தகத்துக்கு ஃபீமா ரெகுலேஷன் என்ன, ஆர்பிஐ கைட்லைன்ஸ் என்ன, எக்ஸ்போர்ட் பில்லை வந்து எப்படி சப்மிட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பேமெண்ட்டை எப்படி ரிசீவ் பண்ணுறது, EDPMS bill closure எப்படி பண்ணுறது, இப்போ INRல இன்வாய்ஸ் பண்ணும்போது அதை வந்து SRVA accounts மூலியமாக நம்ம வந்து பண்ணணும், அதை எப்படி பண்ணுறது, ரீசெண்டாக வந்து இந்திய ஏற்றுமதியாளர்கள் வச்சுருக்கக்கூடிய ஃபாரின் கரன்சி அக்கௌண்ட்டில் வந்திருக்கக்கூடிய அப்டேட் என்ன, இந்தியாவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து இந்தியாவில் ருப்பி அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதுல இருக்கக்கூடிய அப்டேட் என்ன, இந்த மாதிரி ருப்பி பேமெண்ட்டில் வரக்கூடிய இஷ்யூஸ் என்ன, பில் க்ளோஷரில் வரக்கூடிய ஜென்ரலான இஷ்யூஸ் என்ன, அதை எப்படி வந்து நாம் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி விரிவாக விளக்குறாங்க. இது வந்து இப்போதைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நாடுகளோடு நாம் INRல வர்த்தகம் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் தவிர்த்து, கச்சா எண்ணெய் தவிர்த்து மற்ற பொருட்களுக்கெல்லாம் வந்து நம்ம INRல பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சில நாடுகள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாம் வந்து நாளைக்கு சாத்தியப்படும் போது INRல வர்த்தகம் பண்ணுறது அப்படின்றது வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நீங்கள் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏற்றுமதி கூட எதிர்காலத்தில் INRஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லா ஏற்றுமதியாளர்களும் இது என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காவது இந்த வெபினார் வந்து அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி INRல ட்ரேடு பண்ணும்போது நமக்கு ரெண்டு இருக்குது. ஒன்று, ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேங்க்கில் வந்து ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் போட்டு அதுக்கு கமிஷன் கொடுத்து அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. ரெண்டாவது, கன்வர்ஷன் ரேட்டுன்னு சொல்லி போட்டு தள்ளுவாங்க. இப்போ அமெரிக்கா டாலர்லேருந்து இந்திய ரூபாய்க்கு மாற்றி கொடுக்குறதுக்கு ஒரு கன்வர்ஷன் ரேட் போட்டு அதில் ஒரு கமிஷன் அடிப்பாங்க பேங்க்கு. ஸோ அது வந்து இருக்காது. அதே நேரத்தில் INRல வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆகும்போது பேங்க்கு சார்ஜஸ் எடுக்காதா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எடுப்பாங்க, அவங்க சின்ன சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க. ஆனால் அந்த கன்வர்ஷன் ரேட் அளவுக்கு அது வந்து இருக்காது. அதனால் இந்த மாதிரி INRல எப்படி ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் பண்ணுறது அப்படின்றத பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெபினார் டெஃபினட்டாக நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் கலந்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு இமெயில் ஐடி டிஸ்பிளே ஆகும். அந்த இமெயில் ஐடிக்கு இந்த மாதிரி ஜூன் 16 நடக்கக்கூடிய அந்த RBI guidelines for exporters rupee invoicing and payment அப்படின்ற தலைப்பில் நடக்கக்கூடிய அந்த மீட்டில், விர்ச்சுவல் மீட்டில் நான் கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு மெயில் கொடுங்க. அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி வைப்பாங்க.